நான் வந்து நினைக்கிறேன். நான். ஏன்னா அதுதான் அவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆபத்து என்னன்னா அவங்க தான்.
இல்லை, அதை அதை விட ரொம்ப பெரிய ஆபத்து என்னென்னா, எதிரணி திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால, அது பலம் பொருந்திதான் வேற கூட்டணியோடு இருக்கிறதுனால அது என்ன பண்ணும்னாக்க, அது அமித்ஷா தலைமையிலான மோடி தலைமையிலான மத்திய அரசு வந்து முழுக்க முழுக்க இவங்களுக்கு விரோத செயல்களை செஞ்சு இவங்களுக்கு ஃபண்ட் ஒதுக்காமல் இருந்திருக்குதுங்கிற பிரச்சாரம் பட்டி தொட்டி எங்கும் போயிருச்சு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் கூட நம்ம ஓட்டு போட்ட ஸ்டாலின் மகளிருக்கான உரிமை தொகைன்னு ஒரு ஆயிரம் ரூபாயா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு கொடுத்துருக்காரு. மகளிருக்கு இலவச பயணம் அப்படிங்கிறத பஸ்ஸில் அறிவிச்சிருக்காரு. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகைங்கிறது, பள்ளி மாணவ மாணவி, இதெல்லாமே வந்து இவங்க நிதி நெருக்கடி எவ்வளவோ கொடுத்து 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 கூட அவங்களை எதிர்த்து எதிர்த்து காலெல்லாம் விழலை, சுயமரியாதை இழக்காம பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு அனுதாபம் ஃபுல்லாக இப்போ இந்த சாவித்திரி கண்ணன் எழுதுன மாதிரி இறங்கி நிற்கிது. அப்படிங்கும்போது குறைஞ்சபட்சம் அவங்க வந்து கோல் அடிக்கிறதே நூறுலேருந்து அடிப்பாங்கன்னு தெரியுது. அப்போ நூறு சீட்டு வந்து இவங்களுக்கு அவுட்டு. அப்போ நூற்றி முப்பத்தி நாலு சீட்டில் இருந்தால் இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கணும். அந்த நூற்றி முப்பத்தி நாலு சீட்டில் பாதி வந்து திமுக எடுத்துட்டா கூட சாதாரணமாக ஆட்சி அமைச்சிருங்கிறது. ஆனால் இவங்களோட நிலை வந்து ஏற்கனவே வாங்கின எழுபத்தாறு சீட்டு வாங்குவாங்களாங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. அதுக்கு அடிப்படையான விஷயங்கள் வந்து ஒரு லிபரலைஸ் போக்கு வந்து பாஜக கிட்ட இல்லை. பாஜக வந்து முழு எதிரியாக தான் தமிழ்நாட்டு ஜனங்க பார்க்குறாங்க. ஆனாலும் admk தொண்டை மத்தியில் நாங்கள் கூட்டணி பலமாயிட்டோம், அதனால நாங்கள் தான் ஜெயிப்போங்கிற ஒரு குருட்டு அசட்டு நம்பிக்கை கூட அவங்களுக்குள்ளே வந்திருக்கு. இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் எடப்பாடியுடைய அணுகுமுறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, திமுகவை அகற்றுவது, கட்சி தன்னுடைய கையில் இருப்பது, இந்த ரெண்டுல எது வேணும்னா அவர் ரெண்டாவது தான் வேணும் பாரு, தன்னும் கையில் இருப்பது.
கட்சி தன்னிடம் இருப்பது
அதுக்கு இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவங்களெல்லாம் வளர விடாமல் பார்த்துக்கணும்.
வளர விடாமல் இல்லை, கடைசி தேர்தல் நேரத்தில் கழட்டி விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு
கழட்டி விட்டாலும் ஆச்சரியம் கிடையாது. அதை தான் சொல்ல வரேன் நான். தேர்தல் நேரத்தில் பாஜக கூட கூட அவர் முரண்பட்டு நிற்கலாம், சொல்ல முடியாது, ஏன் முடியாது என்னாலன்னு கூட.
கழட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு ரெய்டுக்காக அப்படியே கட்டி அடைச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
அதுதான் அந்த தேர்தல் நேரத்தில் என்ன வேணாலும் முடிவு வரலாம்,
ஆனால் பாஜக கழட்டி விட்டால் திமுக கூட்டணி கலகலத்துருமா, அதில் பாதி இங்கே ஓடி இருமே.
வராது. அந்த நேரத்தில் எந்த நேரத்தில் கழட்டி விடுவாருன்னா, நீங்கள் இப்போ நீங்கள் ஆமாம் நீங்கள் மக்களவைத் தேர்தல் நேரத்தில் வந்து இவரால் கூட்டணி அமைக்க முடியாமல் போச்சு.
தேர்தல் அறிவிச்ச பின்னாடி கழட்டி விடுவார்.
ஆனால் கட்சி தனக்கு வேணும் அப்படிங்கிறனால தான் அவர் வந்து அந்த நேரத்தில் பாமக போனால் கவலை இல்லை, யார் போனாலும் கவலை இல்லை, தனக்கு கட்சி வேணும்னு ஒரு முடிவோட தேர்தலை சந்திச்சது அவர். நீங்கள் ஒருவேளை பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லையோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுலையோ ஒருவேளை எடப்பாடி ஜெயிச்சா அன்னைக்கு நாமெல்லாம் வந்து அவர் எவ்வளோ பெரிய ராஜதந்திரி தெரியுமான்னு நம்ம பேசிகிட்டு இருப்போம்.
பேசிகிட்டு இருப்போம்.
அந்த மாதிரி தந்திரங்களை எல்லாம் அவர் கையாண்டுட்டு இருக்கார்.
ம் ம்
அவர் அவர் நம்ம சொல்லலாம் ஜெயலலிதா மாதிரி ஆளுமை கிடையாது, எம்ஜிஆர் மாதிரி ஆளுமை கிடையாது, எல்லாம் கரெக்டு தான்.
ம் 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 ம்
அதெல்லாம் இல்லாமே அவர் வந்து ஆட்டம் காமிக்கிறார். அவர் அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ போய் பாஜகவோட சேர்ந்தது சொல்றாங்க இல்லையா, அவருடைய மகனை காப்பாத்துறதுக்கு சம்பந்தியை காப்பாத்துறதுக்கு எல்லாம் சொன்னா கூட அதுல பல மாங்காய் அடிச்சிருக்காரு அவர். டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவங்களெல்லாம் பேச விடாம பண்ணி வச்சிருக்காரு. இப்போதைக்கு பேச வேண்டாம்னு பாஜக சொல்லியிருக்கோம், எப்ப பேசணும்னு பாஜக சொல்லும், அது வேற. ஆனா இந்த நேரத்துல அதை வந்து ஒரு அப்ப கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறது முக்கியமா இல்லை திமுகவை அகற்றுவது முக்கியமா அப்படின்னு கேட்டா கட்சியை தன்னுடைய கட்டுப்பாடு வச்சுக்கிறது தான் முக்கியம்னு சொல்லுவார்.
ஆமாம்,
திமுகவை அகற்றிட்டு யார் இருக்க போறாங்கிற கேள்வி அவருக்கு வரும்ல. தன்னை தாண்டி வேற யாருன்னா அவர் அதை அனுமதிக்க மாட்டார். அதனால இந்த கும்பலுக்கு அவர் வந்து அந்த ஒரு சில சீட்டுகள்ங்கிறது, அதுவும் பாஜக சொல்லிடும், நீ வேணா குறிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை தாண்டி பாமகவை பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு விரும்புவார், தேமுதிகவை பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு விரும்புவார். இந்த ரெண்டு வந்துருச்சுன்னா வேற எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார் தேர்தல் நேரத்தில்.
கவலைப்படாது.
இப்போ கவலைப்படுவார், ஏன்னா இன்னும் ஒரு பத்து மாதம் இருக்குது, bjp என்ன வேணாமோ செய்யும். ஆனால் என்ன ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு, இந்த திமுக கூட்டணிங்கிறது நீங்கள் மற்ற மாநிலங்கள்லாம் எதிர்கூட்டணியவே காலி பண்ணிடுவாங்க bjp, ஆளை பிரித்து எடுத்துருவாங்க.
இங்கே முடியல,
நீங்கள் இந்தியா கூட்டணி ரொம்ப பயங்கரமாக வலுவாக போயிட்டே இருக்கு. முக்கியமான ஆள் யாருன்னா நிதிஷ்குமார் தூக்கிட்டாங்க.
தூக்கிட்டாங்க.
அப்படி யாரையும் தமிழ்நாட்டில் தூக்க முடியலையேங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்குறேன் நான். ரெய்டுங்கிறது வச்சு சின்ன சின்ன கட்சிகளை கூட தூக்கியிருக்க முடியும், அது எதுவுமே நடக்கலைங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு.
சரி, அமித்ஷா அடிக்கடி இங்கே வர்றதுக்கு என்னதான் அவரோட கணக்கு?
ஒரு முயற்சி. திமுக எந்த விஷயத்திலையும் அவங்களோட ஒத்துழைப்பு கொடுக்கல.
இல்லை, அடிக்கடி இந்த டாஸ்மாக் ஊழல் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ டெல்லியில் கெஜ்ரிவால் மாதிரி அவங்கள மாதிரி இதில் அரெஸ்ட் பண்ணி காட்டி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு ஐடியா இருக்கு.
நான் சாவித்திரி கண்ணன் சொன்ன மாதிரி தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்
இவர் இப்படி டாஸ்மாகில் ஊழல் பத்தாயிரம் படம் முப்பத்தஞ்சாயிரம் கோடிங்கிறாரு, அதில் ஊழல் சொல்கிறாங்க.
ம் இப்போ முப்பத்தஞ்சு.
இது திமுகவுக்கு சாதகமாக தான் போகும். ஆமாம், நீங்கள் ஒரு அதில் உங்கள் விமர்சனத்தில் ஒரு நியாயம் இருக்கணும்ல. நூறு கோடி ஊழல், ஐம்பது கோடி ஊழல் சொன்னால் கூட ஏற்றுக்குவாங்க. முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவர் அந்த தப்பை செய்கிறார். அவர்
சரி, இப்போ எல்லாத்தையும் விட்டு annamalaiக்கு வருவோம். annamalai முன்னாள் மாநில தலைவர் ஆகிட்டார். ஆனால் இந்த இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் அமித்ஷா முன்னிலையில் ஏகோபித்த கரகோஷம், ஏகோபித்த வரவேற்பு, நயினார் நாகேந்திரன் யாருன்னு தெரியாத அளவுக்கு annamalaiக்கு அவ்வளோ வரவேற்பு. இது என்ன திட்டமிட்டு பூஸ்டப் பண்ணுனதா, இல்லை உண்மையிலேயே annamalaiக்கு அந்த மாதிரி ஆதரவு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை ரெண்டு விஷயம்.
அவர் வந்து ரெண்டு பேருக்கு செய்தி அனுப்ப விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று அதிமுகவுக்கு, பாஜகவில் இன்னும் annamalaiக்கு ஒரு ஆதரவு இருக்குன்னு காமிக்க விரும்புறது ஒன்று.
அந்த எழுச்சி இருக்குது,
ரெண்டாவது பாஜகவுடைய தலைமைக்கு தமிழ்நாட்டில் நாம் பார் அப்படிங்கிறத காமிக்க விரும்புறது.
annamalai விட்ட ஆள் இல்லை.
அப்போ காமிக்க விரும்புறதுனால என்னென்னா இது திட்டமிட்டு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க.
இல்லை, எனக்கு என்ன ஒரு தகவல்னா, பாஜக காரங்க நெருக்கமான வட்டாரத்தில் பேசும்போது சமீபத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்தாங்க. எழுபத்தி ஐந்து சதவீதம் வந்து annamalai போட்ட ஆட்களையெல்லாம் வெளியே அடிச்சிட்டாங்க. புது ஆட்களை உள்ளுக்குள்ள நுழைச்சிருக்காங்க. அது நயினா நாகேந்திரனுக்கான ஆளா அப்படின்னா இல்லை. வானதி சீனிவாசனுக்கு மூணு பேர், ராதாகிருஷ்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அந்த கவர்னருக்கு அவருக்கு ஒரு மூணு பேர், எல் கணேசனுக்கு மூணு பேர், இப்படி எல்லாத்தையும் மூணு மூணு நாலு நாலு பேர் சேர்த்தி அப்படி சேர்த்திருக்காங்க. இந்த விஷயம் தமிழ்நாடு முழுக்க மாவட்ட நிர்வாகிகள் தேர்வுலையும் நடந்திருக்கு. ஏறத்தாழ annamalaiயை சுத்தமாகவே காலி பண்ணிட்டாங்கங்கிற ஒரு டாக் வந்து பாஜகக்குள்ளேயே ஓடுது. இது ஒரு பக்கம் அங்கே ஓடுனாலும் அதிமுகவில் என்ன ஓடுதுன்னா, இவர் தன்னோட மாமனார் மச்சனை இப்படியான பேரில் இவர் கட்சி தலைவராக இருக்கும் போதே ஏகப்பட்ட கோடிகளை சம்பாதிச்சிட்டாரு. இந்த விஷயங்கள்லாம் வச்சு தான் அன்னைக்கு கரூரில் அப்போ ரைடு நடந்தது. இப்போ அந்த அதெல்லாம் அமித்ஷா கிட்ட போய் அந்த வழிமுறையில் தான் இவர் நடவடிக்கை எடுத்திருக்காரு. ஒரு கட்சி தலைவராக இருந்தபோதே இவ்வளோ பண்ணியிருக்காருன்னா மந்திரியான என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரு. இப்போ இவங்க ஆளுகளையே விட்டு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க போகிறாங்க, மத்திய அமைச்சராக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இவரே பூஸ்டப் பண்ணி அதை கிளப்பி விட்டுட்டு இருக்காருன்னு ஒரு தகவல் இந்த கட்சி வட்டாரத்திலே வருது. இப்படியான சூழலில் இன்னைக்கு அமித்ஷா கூட்டத்தில் annamalai அல்லாத ஆட்கள்னா எதுக்கு இவ்வளோ கோஷம் போடணும்? அப்போ annamalai ஆட்களே ஆட்கள் விலைக்கு வாங்கிட்டாங்களே இவங்களை, அப்படி ஒரு தோற்றம் வருது.
இல்லை, நீங்கள் இது ஒரு பெரிய கூட்டம், அதில் வந்து அவர் தன்னுடைய ஆட்களை அனுப்பிக்க முடியும். இன்னொன்று நீங்கள் அவ்வளோ பெரிய கூட்டமே எப்படி இல்லை இல்லை நீங்கள் இன்னொன்று அவ்வளோ பெரிய கூட்டம்னே கூட்டமே வந்து திரட்டப்பட்ட கூட்டம் தான்மா.
ஓ, அப்போ வெறும் நிர்வாகிகள் மட்டுமல்ல. ம்
நீங்கள் இந்த மாநில பொதுக்குழு, தேசிய பொதுக்குழு, நிர்வாகக்குழு இப்படியெல்லாம் கூட்டம் நடத்தும் போது தேர்வு செய்யப்பட்டவர்கள் வருவாங்க.
ம் ம்
இந்த பொது பொதுவாக நீங்கள் மாநில நிர்வாகிகள் கூட்டம்னு போட்டீங்க அப்படின்னு சொன்னால் வேண்டியவர்களை எல்லாம் கூப்பிட்டுக்குவாங்க. இதுதான் யார் உள்ளே வர்றது யார் உள்ளே வர வேண்டாங்கிறதெல்லாம் சிலர் மட்டும் முடிவு பண்ணுறது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நானும் சிலர்கிட்ட பேசும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, பாஜகவில் இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் மட்ட தலைவர்கள் சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்தந்த மாவட்ட மாவட்டங்களில் அவர்கள் சொன்ன நபர்கள் அந்த நிர்வாகிகளாக மாறி இருக்கிறது ஒரு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி தான் இருந்தது.
ம்
ஆனால் இது ஒரு ப்ராசஸ். ஒன்று ஒட்டுமொத்தமாக ஓரங்கட்டப்படலாம், விஜயதாரணி நிலைமைக்கு போகலாம் இவரும். ஒருவேளை அதையும் மீறி இவருடைய சித்து வேலைகள்னால மறுபடியும் முன்னாடி வரலாம். அந்த முன்னாடி வருவதற்கான சித்து வேலைகளில் முதல் வேலை தான் அவருக்கு ஆதரவாக அங்கே கோஷம் போட வச்சது. இதுதான். அப்போ அவருடைய ஏற்பாடுங்கிறது தான் அதுவாக இருக்க முடியும். இயல்பாக எழுந்ததாக அது இல்லை. இயல்பாக எங்கே எழுதுனா அவருக்கு சில பக்தர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க சமூக வலைத்தளங்கள்ல.
annamalai பக்தர்கள்.
ஆமாம், அவங்க வந்து அதை பண்ணிட்டு அவங்க வந்து annamalai என்ன செஞ்சாலும் சரின்றுவாங்க. ஒருவேளை பாஜக விட்டு அவர் வெளியே போயிட்டா கூட மோடி மாதிரி ஒரு மோசமான பிரதமர் இல்லைன்னு சமூக வலைத்தளங்களில் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட கூட்டம் அது. ஆர்எஸ்எஸ் கிடையாது, அது பாஜக கிடையாது, அது annamalaiயுடைய ஆட்கள் அவங்க. அது தனியாக ஒரு கூட்டம் இயங்கிக்கிட்டே இருக்கு.
அதுதான் இந்த கரகோஷத்துக்கு வரவேற்பு காரணம்.
அந்த கூட்டம் தான் அவர் கிணத்து கடவுளை நிற்பாருன்னு செய்தி பரப்புனது.
இங்கே கோவை வடக்கில் நிற்பாருன்னு செய்தி பரப்பிட்டு இருக்குது.
முன்ன நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
இப்போ கோவை வடக்கில் நிற்பாருன்னு.
இப்ப அதான் சொல்றேன், நீங்க கிணத்து கடவுங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா அதிமுக ஆதரவுல ஜெயிச்சிட முடியும், அதுதான் அன்னைக்கு அவங்க நினைச்சது. ஆனா அந்த சீட்டெல்லாம் தரமா தரல. ஆனா அவங்க அது அது இப்படி சமூக வலைத்தளங்கள் இவருடைய ஆட்கள் இருக்காங்க, இதை கிளப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
சரி, இப்போ அமித்ஷா வருகை வந்து ஒரு பெரிய சலசலப்பை அதிமுகலையும் பாஜகலையும் ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது எடப்பாடி என்ன சொல்ல போறாரு?
அதான் அநேகமா இன்னைக்கு டிவியில பார்த்துருப்பாரு அவரு. ஏன்னா அவர் அப்படிதான் சொல்லுவார், தூத்துக்குடி துப்பாக்கி சூடையே முதலமைச்சராக இருக்கும்போது நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னவர் அவர்.
பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
அநேகமாக ரெண்டு நாள் யோசிப்பார் அவர். அப்புறம் மறுபடியும் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், தனித்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அநேகமாக அது நாளைக்கு வரலாம், இல்லை நாளை மறுநாள் வரலாம்.
இப்படியே சொல்லிட்டு இன்னொரு எட்டு மாதத்துக்கு ஓட்டிடுவார்.
இவர் ஓட்டிடுவார். அப்புறம் மறுபடியும் அமித்ஷா வருவார், இல்லை மோடி வருவார், அவர் கூட்டணி ஆட்சிம்பார் அவர்.
ம்,
இப்படியே சொல்லிகிட்டே இருப்பாங்க.
தேர்தல் வரைக்கும் ஓட்டிடலாம்.
இது இது யார் கையில் இருக்குன்னா மக்கள் கையில் இருக்குது. அவங்க என்ன மாதிரியானாலும் ஒரு முடிவுகளை எடுக்கலாம். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி பெரிய வெற்றி, எம்ஜிஆருக்கு தோல்வி. உடனே சட்டமன்ற தே சட்டமன்றத்தை கலைச்சு சட்டமன்றத்துக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்க.
கலட்சி தேர்தல்.
அதில் வந்து நூற்றி பத்து நூற்றி பத்து அப்புறம் இன்னும் சின்ன சின்ன கட்சிகளுக்கு கொஞ்சம் சீட்டும் கொடுத்து கூட்டு கொடுத்தாச்சு. இப்போ ஜெயிச்சா கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் இருக்க முடியும் அப்படின்னு. நீங்கள் திமுக தலைவர்கள் சில பேர்லாம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நானுலாம் பேசினவங்களாம் இருக்காங்க அன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் மக்கள் அதில் ஒரு தெளிவான தீர்ப்பை கொடுத்தாங்க, கூட்டணி ஆட்சி கிடையாது, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுகவுக்கு தனியாக அமைச்சு ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அதை கொடுத்தாங்க.
எம்ஜிஆர் ஆட்சியை கொடுக்கலாம். இப்போ கூட்டணி ஆட்சிங்கிறது வந்து இவங்களுக்கான ஆபத்து தான்.
அம அமித்ஷாவுடைய இந்த பேச்சு திமுகவுக்கு சாதகமான ஒரு விஷயம் இல்லை. அதாவது
இல்லை, பொதுவாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் பிரிஞ்சதுக்கு பின்னாடி கட்சி ரெண்டாக பிளவுபட்டதுக்கு பின்னாடி, பிளவில்லை கட்சி ஆரம்பிச்சிடறாரு புது கட்சி. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு முறை திமுக ஆட்சி அமைச்சிட்டு திரும்ப திமுகவை ஆட்சிக்கு வந்ததில்லை.
வந்தது
அது ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டாலின் வந்து இந்த திமுக வந்த காலத்திலிருந்து மறுமுறை திமுக ஆட்சி வர்றதுக்கான வழியை வகுப்பாரா அப்படிங்கிறத பார்த்துட்டு
இல்லை, ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் நான். கேரளாவில் இப்படி தான் சொல்லுவாங்க, காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கு, சிபிஎம் வராதுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் போன தேர்தலில் சிபிஎம் மறுபடியும் ஆட்சிக்கு வ வர அதே தான் இங்கேயும் நடக்க போகுது.
அது பாஜகவோட புண்ணியத்தில், அதே தான் பாஜகவோட புண்ணியத்தில் அதே தான் நடக்கும், வரலாறு படைக்க போகுது திமுக.
இங்கேயும் பாஜகவுடைய புண்ணியம் கிடச்சுன்னா ஸ்டாலின் மறுபடியும் ஆட்சிக்கு ஒரு வேலை வரலாம்.
ஓகே, இன்னொரு நல்ல ஒரு அரசியல் சந்திப்பில், அரசியல் கலந்துரையாடல் சந்திப்பு.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.